ஆ
என்ன கொடுக்க வேணும்.
ஆ
அவர் கொண்டு வச்சுரு.
ஏய் வந்துடா
போய்
ஆ
அரியா ஒரு பேச பேப்பர் பசங்க எடுத்துன்னு
ஆ இதோ இதோ எடுத்து இதோ இருக்கு.
வந்து ஒரு கழுத்துல போட்டுக்க.
ஒரு பேப்பர் ஒன்று
எங்கே இருந்து பாருங்க
பேப்பர் தான் இருக்கு.
பேப்பர் உள்ள கிடக்குது.
சரி வரேன்.
ரொம்ப இல்லை, சும்மா நான் கொடுத்தா போதும்.
ஆ வச்சுக்கோ.
இப்போ இப்போ எந்த பேர் இந்த பேப்பர்
போடாத, இப்போ வெளியே வந்து போடுங்க. எட்டு கடப்பட்டு
எல்லாமே எத்தனை பேப்பர்
போடுங்க. போட்டீங்களா?
தாத்தா சென்னை போறாங்களா?
அம்மா
ஞாயிற்றுக்கிழமை சென்னை போறாங்களா?
என்ன
மாநாடு
மாநாடா? என்ன மாநாடா?
சொன்னாங்க, ஏதோ சென்னைக்கு போறாங்க.
மட் ஆஹா,
நம்பில சாமி வைக்கிறாருங்களாங்க. நம்பில சாமி எங்க வைக்கிறாராம் சென்னையில இதுல ம் போரூர் டோல்கேட் பக்கத்துல.
என்னைக்கு அது?
அது வந்து நான் நாற்பத்தி எழுநூத்தி இருபதாவது எழுநூத்தி ஐம்பதாவது வருஷம் பிறந்த நாள். ஏதோ பத்திரிக்கை
எடுத்து ஐயா அப்புறம் கிளம்புமா?
ஆ
என்னடா அது?
என்ன சரி, நீங்க என்ன ரெண்டு பஸ் வைக்கிறார், அது மாதிரி அங்கேருந்து வருவோம்.
கவர்மெண்ட் அடியா அடி
பஸ்ஸில் போகணும், பின்னாடி போகணும், முன்னாடி போகணும்.
போயிட்டு அடி போயிட்டு
ஆமாம் ஆமாம்,
உட்காந்து
அடி
இதெல்லாம் பக்கமா எடுத்து மொழி பேப்பர் தான்
நம்ம சொல்லிட்டோம், ஃபோன் பண்ணிட்டோம், பஸ்ஸுங்க வந்து
அட்டாவாயா
ஆமாம், வரல அடுத்த நாள் வருஷம் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு டிசம்பர் லாஸ்ட்ல.
லாஸ்டா
ஆமாம் ஆமாம்,
ஆமா, கிறிஸ்மஸ் வருமா?
அதை தாண்டிதான்.
எனக்கு பயணம்
ம் ம். ஓ எப்பா?
நியூஸ்ல
ஆ
பேசாத.
நீங்க தென்காசி தான், தூத்துக்குடி ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ
பேர் வாங்கிங்களா?
கடலூர் கரெக்டா தூத்துக்குடி போக முடியாது. இடுப்போட தண்ணி நான் ஓட்ட வச்சு எட்ட கூத்து வந்துக்கிறேன்.
ஆமாம்.
அதை விட எது தெரியுங்களா? திண்டிவனம் பெருமாள் கோயில் ஓட்ட வச்சு இறங்குறேன்.
ஆ
திண்டிவனம் பெருமாள் கோயில்ல சாமியா கும்பிட முடியாது. சாமியா
அது பள்ளம் கோயில்.
பள்ளத்தோட்டில் ராஜா தண்ணி ஊத்தி ஏறி போறா போன எங்க பாருங்க, நெய்வி போல தண்ணி நிற்கிறா.
போ. ஆமா ஆமா.
இறங்கிட்டு உள்ள போட்டு ரசானம் போட்டுறாங்க.
ஹரி இதை எடுத்து வைக்கிறீ நீ?
ரசானம் ரசானம் போட்டுறாங்க எனக்கு சாமி.
நான் போகிறேன், நான் போகிறேன்.
ரசானம் போயிடலாம் போடுறேன் இருக்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நான் போகிறேன்.
அதே பிரசாதம் எடுத்துனியா? பாட்டிக்கு பாட்டிக்கு எடுத்துனா உழப்பாருங்க. ஏழு ஏழு உழப்பாருங்க. வயலை சுத்துறாங்க, வயலை சுத்துறா.
ஏய், இந்த பக்கம் அந்த பக்கம் போடா.
அளவு கடந்து மழை பெய்யுது சொல்றான் சாமி அவன் நியூஸ்ல.
ம்
வெள்ளக்கார மாட்டேன். இன்னைக்கு நாளை நாளை மூன்று நாளைக்கு தமிழ்நாடு தனியாக இருக்கிறத சொல்றான்.
ஹரி இதை எடுத்து வச்சு எடுக்கிறியா நீ?
அதுதான் சரியா சொல்லுவாங்க.
டைம் ஆகுது, கிளம்பு கிளம்பு பார்த்து.
ஆனா தென்காசி, திருநெல்வேலி, மாயவரம், நாகப்பட்டினம் நேற்று வந்து பேசிக்கலாம் மழை விடாத.
சரிதான்.
தூத்துக்குடி தான் ரொம்ப மோசம் போல இருக்கு. தூத்துக்குடி ஒன்றுமே கிடையாது. ஊர் உள்ள தண்ணிதான்.
ம்
தாமிரபரணி அது ஒரு ஆறு ஏக்கர் இங்க பெண்ணாத்திரில பாருங்க, பெண்ணாத்திரில ரெண்டு பசங்க
ம் ஆறு.
யாருக்கு என்ன டேய்?
நேற்று இந்த கெடியில இந்த வழியில படுவட்டி வழியில மீன் பிடிக்க போய் ஆறு பசங்க பிடிச்சாங்க.
ஆப்பிள் ஆப்பிள்.
திடீர்னு தண்ணி வந்தாங்க, ஊந்தாங்கல்ல ரெண்டு பேர் கண்டுபிடிக்க முடியல. ராத்திரி பூரா தேடுறாங்க. என்ன உழப்போற சக்கரவர்த்தி வழுக்குது வழுக்குது, உழப்போறீங்க. ஏய் தோட்டெல்லாம் போவாது, தோட்டெல்லாம் போவாது, அது குழவி இருக்குது.
ஐயா.
போவாதீங்க.